MP தொகுதி மறுசீரமைப்பு என்பது நமது மாநிலத்தின் சுயமரியாதை, சமூக நீதி, சமூக நல திட்டங்களை பெரிதும் பாதிக்கும். இதனால் தமிழகம் போராடும், வெல்லும் என்று முதலமைச்சர் மு.க. stalin தெரிவித்துள்ளார். சேலம், தருமபுரி உள்ளிட்ட 7 மாவட்டங்களில் கள்ளச்சாராய விற்பனை மீண்டும் தலை தூக்குவதால் ஊரல்கள் அழிப்பு உள்ளிட்ட பணிகளில் 1000த்திற்கும் மேற்பட்ட போலீசார் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். கடந்த 2023ஆம் ஆண்டு விழுப்புரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டங்களில் கள்ளச்சாராயம் குடித்து 21 பேர் உயிரிழந்தனர். கடந்த ஆண்டு கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் மற்றும் சின்னசேலம் அடுத்த மாதவச்சேரி பகுதியில் கள்ளச்சாராயம் குடித்து 69 பேர் உயிரிழந்தனர். எத்தனால் காரணமாக இந்த உயிரிழப்புகள் ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். ஆனால் மாநிலத்தின் பல பகுதிகளில் ஊரல் போட்டு கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்பனை செய்யும் தொழில் அமோகமாக நடக்கிறது. சமீபத்தில் போலீசார் நடத்திய ஆய்வில் கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் மாவட்டங்களில் கள்ளச்சாராய விற்பனை மீண்டும் தலை தூக்கி இருப்பது தெரியவந்துள்ளது. இதையடுத்து சாராய ஊரல் அழிப்பு மற்றும் கள்ளச்சாராய வியாபாரிகளை கைது செய்யும் பணியில் 1000த்திற்கும் மேற்பட்ட போலீசார் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இது குறித்து காவல்துறை அதிகாரிகள் கூறும்போது, கள்ளச்சாராய ஒழிப்பு பணியில் சட்டம் ஒழுங்கு மற்றும் மதுவிலக்கு அமலாக்க பிரிவு போலீசார் இணைந்து செயல்பட திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளன. இப்பணியில் ஈடுபடும் போலீசார் கள்ளச்சாராயம் காய்ச்சுவது குறித்து தகவல் கிடைத்தால் உடனேயே சம்பந்தப்பட்ட இடங்களுக்கு செல்ல வேண்டும். கள்ளச்சாராய ஒழிப்பு பணியில் வருவாய்த்துறை, வனத்துறை அதிகாரிகள் போலீசாருடன் இணைந்து செயல்பட வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர். தற்செயல் விடுப்பு எடுத்து அரசுக்கு எதிராக போராட்டம் நடத்திய 1.05 லட்சம் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களின் ஒருநாள் ஊதியத்தை பிடித்தம் செய்ய நிதித்துறை அனுமதி கேட்டுள்ளது. பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும், சரண் விடுப்பு சலுகையை மீண்டும் வழங்க வேண்டும் என அரசு ஊழியர்கள், ஆசிரியர் சங்கங்கள் வலியுறுத்தி வருகின்றன. 4 ஆண்டுகளாக இதை அரசு கண்டுகொள்ளவில்லை. அடுத்த ஆண்டு சட்டசபை தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் அரசுக்கு எதிராக போராட்டத்தை கையில் எடுத்துள்ளனர். பிப்ரவரி 25ஆம் தேதி அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் கூட்டமைப்பான ஜாக்டோஜியோ சார்பில் மாவட்ட தலைநகரங்களில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அன்று 1.05 லட்சம் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பணிக்கு செல்லாமல் தற்செயல் விடுப்பு எடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அரசு சட்ட விதிகளின்படி முன் அனுமதி பெறாமல் விடுப்பு எடுத்தவர்களின் ஒருநாள் ஊதியத்தை பிடித்தம் செய்ய நிதித்துறை முடிவு செய்துள்ளது. இதற்கு அரசிடம் அனுமதி கோரியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
ஜாதியே வேண்டாம் என்று கூறுவதில் தமிழக அரசுக்கு என்ன சிரமம் என்று கேள்வி எழுப்பிய சென்னை உயர்நீதிமன்றம், பள்ளிகள், கல்லூரிகள் பதிவு செய்யப்பட்ட சங்கங்களில் இடம்பெற்றுள்ள ஜாதி பெயர்கள் நீக்கப்படுமா என்பது குறித்து பதிலளிக்க மார்ச் 6ஆம் தேதி வரை கெடு விதித்துள்ளது. மத சார்பின்மை பேசிக்கொண்டு மதத்தின் அடிப்படையில் ஒருதலைபட்சமாக தமிழக அரசு செயல்படுவதாக இந்து முன்னணி குற்றம் சாட்டியுள்ளது. இது குறித்த அதன் தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியத்தின் அறிக்கையில், இந்த ஆண்டு ரம்ஜான் நோன்பு கஞ்சிக்கு என 7,920 மெட்ரிக் டன் தரமான பச்சரிசியை மசூதிகள், தர்காக்களுக்கு வழங்க தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. இது இதுவரை அளித்ததை விட 30% அதிகம். வரும் 2026 தேர்தலுக்கு இஸ்லாமியர் வாக்குகளை குறிவைத்து மக்கள் வரிப்பணத்தை திமுக வாரி இறைத்துள்ளது. இந்துக்கள் ஆடி மாதத்தில் ஒவ்வொரு அம்மன் கோவிலிலும் எளிய மக்கள் முதல் அனைவரும் கூழ்வார்த்தல் செய்கின்றனர். அதற்கு உதவி செய்ய தமிழகத்தை ஆண்ட கட்சிகளுக்கு மனமில்லை. ரம்ஜான் நோன்பிற்கு தரும் அரிசியை மசூதிகளுக்கு ஏன் தர வேண்டும் என்ற கேள்வி எழுகிறது. இதை ஏன் ரேஷன் கடைகளில் நேரடியாக இஸ்லாமிய மக்களுக்கு வழங்கக்கூடாது? மதவாதத்தை ஊக்குவிக்க தமிழக அரசு துணை போகிறதா என்ற கேள்வி எழுகிறது. திமுக தன் தேர்தல் அறிக்கையில் கோவில் திருப்பணிகளுக்காக 1000 கோடி ரூபாய் தமிழக பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கப்படும் என்று அறிவித்தது. திமுக ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டுகள் முடிந்து அதன் இறுதிக்கட்டத்தை நெருங்கி வருகிறது. இதுவரை கோவில் திருப்பணிகளுக்கு அரசு நிதி ஒதுக்கியதா? மதசார்பற்ற அரசு என பேசிக்கொண்டு மதத்தின் அடிப்படையில் திமுக அரசு பாரபட்சமாக செயல்படுவதை கண்டிக்கிறோம் என்றும் காடேஸ்வர சுப்பிரமணியம் தனது அறிக்கையில் கூறியுள்ளார். தமிழகத்தில் கடந்த ஆண்டில் மட்டும் போக்குவரத்து விதிமீறல்களில் ஈடுபட்ட 80,496 பேரின் ஓட்டுநர் உரிமங்கள் முடக்கப்பட்டுள்ளதாக போக்குவரத்து ஆணையரகம் தெரிவித்துள்ளது. இயர்போன் பயன்படுத்துவோருக்கு காது கேளாமை ஏற்பட்டால் காதொலி கருவி வாயிலாக கூட மீட்க முடியாது என்று பொது சுகாதாரத்துறை எச்சரித்துள்ளது. உடல் ரீதியாக சோர்வடைந்து மன ரீதியாக ஓய்வு பெற்ற முதலமைச்சர் நிதிஷ்குமாரை அகற்றுவோம். சட்டசபை தேர்தலில் ஐக்கிய ஜனதா தளம் கட்சி ஒரு இடத்தை கூட வெல்லக்கூடாது. கூட்டணிகளை மாற்றிக்கொண்டே நிதிஷ்குமார் அதிகாரத்தை தக்க வைத்துக் கொண்டார். இதன் மூலம் ஐக்கிய ஜனதா தளம் கட்சி குறைந்த எண்ணிக்கையிலான இடங்களில் வெற்றி பெற்றால் அவர் முதல்வராக இருக்க முடிகிறது என்றும் பிரசாந்த் கிஷோர் குறிப்பிட்டுள்ளார். மகாராஷ்டிர மாநிலம் புனேயில் பேருந்தில் பெண் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு உச்சநீதிமன்ற முன்னாள் தலைமை நீதிபதி சந்திரசூட் கண்டனம் தெரிவித்துள்ளார்.
மத்திய வரிகளில் இருந்து மாநிலங்களுக்கு பகிர்ந்தளிக்கப்படும் வருவாய் அளவை 1% குறைக்க மத்திய அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மத்திய வரிகளில் இருந்து கிடைக்கும் வருவாயில் 41% தற்போது மாநிலங்களுக்கு மத்திய அரசு பகிர்ந்தளிக்கிறது. இந்நிலையில் இதை 1% குறைத்து 40% மத்திய அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது தொடர்பாக மார்ச் மாத இறுதியில் அமைச்சரவையின் ஒப்புதல் பெறப்படும் என்றும் அந்த பரிந்துரை 16வது நிதி கமிஷனுக்கு அனுப்பி வைக்கப்படும் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.